இந்த பகுதி தான் செங்கோட்டையோட முன்பகுதிங்க. நாட்டின் சுதந்திர தினம் அன்னைக்கு இந்திய நாட்டோட பிரதமர் இங்கே தான் கொடியேற்றி மக்களுக்கு உரையாற்றுவாருங்க. இதுதான் ஷாஜகானோட அரியணைங்க. இதுதான் காந்தி சமாதி. அணையா விளக்கு எப்பயுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த India Gate எதுக்காக கட்டினாங்கன்னா, 1914லேருந்து 1921 வரைக்கும் முதல் உலகப் போர் நடந்துச்சு. அந்த முதல் உலகப் போர் டைமில் பிரிட்டிஷ் இந்தியா சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 80,000 போர் வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க. olddelhi railway ஸ்டேஷனில் இருக்காங்க. இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு sengottai கிளம்பியாச்சு.
olddelhi railway station பக்கத்தில் உள்ள Chanthini chowk மார்க்கெட்டுங்க. நல்ல ஃபேமஸான மார்க்கெட்டு. அதே டைமில் பேரம் பேசணும், நம்ம பொருளையும் கரெக்டாக பார்க்கணும். அப்படியே எத்தால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sengottai தெரியும், redfort வந்தாச்சு. டிக்கெட் கவுண்டர் இங்கேருந்து ஒரு 800 மீட்டர் பக்கமாக காமிக்குதுங்க ரெட் ஃபோர்ட்டுக்கு டிக்கெட் கவுண்டர் போக. ஆனால் நடந்து வர்றதுல ஒரு இதுவும் தெரியல. கடையெல்லாம் பார்த்துட்டு அதுவும் ஆமாம் க்ரௌடுங்க. Chanthini chowk market பக்கத்துலேயே ரெட் ஃபோர்ட்டுங்க. Ji, where is ticket counter? Ticket counter. Okay, thank you.
Old Delhi railway ஸ்டேஷன்லேருந்து செங்கோட்டைக்கு நடந்து வரதுக்கு கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் ஆகுதுங்க.
Sengottai ticket counter வந்தாச்சுங்க. sengottai பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. என்ட்ரி டிக்கெட் 80 ரூபாங்க செங்கோட்டைக்கு.
செங்கோட்டைக்குள்ளேயே museum உம் இருக்குங்க. museum பார்க்கணுன்னா அதுக்கு தனியாக என்ட்ரி டிக்கெட் எடுக்கணுங்க. செங்கோட்டையோட டிக்கெட் கவுண்டர்லேருந்து செங்கோட்டையோட மெயின் என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 500 மீட்டர் பக்கமாக வரும். நம்ம நடந்து போகிறதுனால போகலாம். இ ரிக்ஷாவும் இருக்குங்க. இ ரிக்ஷாவுக்கு ஒரு ஆளுக்கு போயிட்டு வரதுக்கு 24 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பகுதி தான் செங்கோட்டையோட முன்பகுதிங்க. நாட்டின் சுதந்திர தினம் அன்னைக்கு இந்திய நாட்டோட பிரதமர் இங்கே தான் கொடியேற்றி மக்களுக்கு உரையாற்றுவாருங்க. இந்த கோட்டை shajahan அவர்களால் கட்டப்பட்டதுங்க. shajahan என்ன பண்ணுறாருன்னா, ஆக்ராவிலிருந்து தன்னோட தலைநகரை delhiக்கு மாற்றுறாரு. அப்போ ஒரு கோட்டை கட்டணத்துக்காக இந்த sengottai கட்டியிருக்காருங்க. கட்ட ஆரம்பித்த வருஷம் பார்த்தோன்னா 1639ங்க. முடித்த வருஷம் கிட்டத்தட்ட 9 வருஷம் கழிச்சு 1648 முடிக்கிறாரு. இப்போ பார்த்துட்டு இருக்க இடத்துல தான் கொடி ஏற்றுவாங்க. சுதந்திரம் அன்னைக்கு பிரதமர் கொடி ஏற்றி இந்த இடத்துல தாங்க உரையாற்றுவார். செங்கோட்டையை டிசைன் பண்ண கட்டிட கலைஞர் யாருன்னு பார்த்தா, தாஜ்மஹாலை டிசைன் பண்ண உஸ்தாத் அகமது லகோரி அவரே தாங்க செங்கோட்டையும் டிசைன் பண்ணியிருக்காரு கட்டுறதுக்கு. இப்போ sengottai இருக்கிற இடம் அப்போ shajahan காலத்தில் ஷாஜகானாபாத் அப்படின்ற பேரில் தாங்க அழைக்கப்பட்டுச்சு. இப்போ olddelhi அப்படின்ட்டு இந்த இடத்துக்கு சொல்கிறோம் நம்ம. olddelhi பக்கத்தில் தான் Chanthini chowk market இருக்குது. பக்கத்துலேயே olddelhi railway station இருக்குங்க. லாகோரி கேட் வழியே உள்ளே வந்தோம்னா சாட்டா சவுக்குங்கிற மார்க்கெட் பிளேஸ் இருக்குங்க உள்ளேயே. அதை தான் மீனா பஜார்னு இப்போ சொல்கிறாங்க. அந்த காலத்திலேயே அரச குடும்பத்துக்கு பட்டு, வைரம், தங்கம் விற்கிறதுக்காக இந்த கடைகள் வந்து இருந்திருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் தான் நௌபத் கானா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நக்கர் கானா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒன்றும் இல்லை, ராஜாக்கள் முக்கிய விருந்தினர்கள் வரப்போ இங்கே ட்ரம்ஸு, அதாவது மோளம் இசைச்சு வருகையை அறிவிப்பாங்களாம். அதுதான் இந்த இடங்க. 1857 முதல் இந்திய சுதந்திர போர், அதாவது முதல் இந்திய சிப்பாய் கலகத்துக்கு பிறகு ஆங்கிலேயர்களால் இந்த நௌபத் கானா கட்டடத்தில் பெரும்பகுதி இடிக்கப்பட்டுருச்சான். இப்போ இந்த பகுதி மட்டும்தான் இருக்குது. இதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்திய போர் நினைவு சின்னங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம நேராக பார்க்குற பில்டிங் தாங்க திவானி ஆம் அப்படின்னு சொல்கிறோம். திவானி ஆம்னா ஏற்கனவே நம்ம ஆக்ரா கோட்டையில், ஜெய்ப்பூரில் பார்த்துருக்கோம். திவானி ஆம்னா பொதுமக்கள் சபை. இங்கே அரசர்கள், மந்திரிகள், பொதுமக்கள், விருந்தினர்கள் எல்லாத்துக்குமே அனுமதி இருக்குங்க. இங்கே அரசர் வழக்குகளை விசாரித்து மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவார். பொது நிகழ்ச்சிகள் எல்லாமே இங்கே திவானி ஆமில் தாங்க நடைபெறும். இந்த செங்கோட்டையில் உள்ள திவானி ஆமில் ஷாஜகானோட அரியணை இருக்குங்க. இப்போவும் நீங்கள் செங்கோட்டைக்கு போனீங்கன்னா திவானி ஆம் மறக்காத பாருங்கள். அங்கே ஷாஜகானோட அரியணை கண்ணாடி கூண்டுக்குள்ளே இப்போவும் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. இதுதான் ஷாஜகானோட அரியணைங்க. அப்படியே திவானி ஆம் பார்த்துட்டு அப்படியே போனோம்னா நகிரி விசிட் அப்படின்ற இடம் இருக்குங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா சொர்க்கத்தின் நீரோடை அப்படின்ற அர்த்தமா. இங்கே வந்து தண்ணீர் சிலு சிலு சிலுன்னு வருமாங்க. எங்கேருந்து வருதுன்னா யமுனை ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்களாம். இங்கே தான் ரங் மஹால்ன்ற இடமும் இருக்குது. ரங் மஹால்னா வண்ணங்களின் அரண்மனை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்களாம், பெண்கள் குடியிருப்புகள் அப்படின்றாங்க. இதற்கு ஜனானா அப்படின்ற பேருன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ராணிகள், இளவரசிகள், அரச குடும்ப பெண்கள் இவங்க தங்கறதுக்காகவே அவ்வளோ ஆடம்பரமாக இந்த ரங்மஹால் கட்டியிருக்காங்களாங்க. அவ்வளோ பளிங்கு கற்கள், வேலைப்பாடுகள், தங்கம் முலாம் பூசப்பட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சாம். யமுனை நதிக்கரையோரத்தில் அழகாக கட்டியிருக்காங்கங்க. அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. நேர்த்தியான வேலைப்பாடுகளும் ஓவியங்களும் பளிங்கற்களில் வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாத கண்ணாடி இலைகளும் பதிச்சிருக்காங்கங்க. அப்போ அந்த காலத்தில் பார்த்தோம்னா தங்க முலாம், வெள்ளி முலாம்லாம் பூசியிருந்தாங்களாம். அதற்கப்புறம் இதெல்லாம் வந்து முகலாயர்களுக்கு அடுத்து மராட்டியர்கள் வசம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வசம் வந்திருக்கு. அந்த டைம்லலாம் கொள்ளையடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் மசூதிங்க. இந்த மசூதி யார் கட்டினாங்கன்னா ஷாஜகானோட பையன் அவுரங்கசீப் அவங்க காலத்தில் கட்டியிருக்காங்க. இந்த மசூதி பேர் மோதி மசூதி அப்படின்னு சொல்கிறாங்க. கோட்டையில் யமுனை நதியை பார்த்தபடி அமைஞ்சிருக்க 6 அரண்மனை வசிப்பிடங்களில் ஒன்று தான் mumtaz mahal. இந்த mumtaz மஹாலில் தான் ஷாஜகானோட மனைவி mumtaz வசிப்பிடமாக இருந்திருக்குங்க. அதாவது ஜனானா அப்படின்ற பெண்கள் தங்கும் இடத்தின் ஒரு பகுதி தாங்க இது. இப்போ mumtaz mahal என்னவா இருக்குன்னா இந்திய தொழில்துறை அருங்காட்சியகமாக இருக்குங்க.
ஏரோ
செங்கோட்டையை பொறுத்த வரைக்கும் முகலாயர்கள் காலத்தில் கட்டின எல்லா கட்டடங்களும் இருக்குன்னா இல்லைங்க. ஏன்னா முகலாயர் காலத்துக்கு அப்புறம் செங்கோட்டை மற்ற மராட்டியர்கிட்ட போயிருக்கு. அதுக்கப்புறம் நாதிர்ஷா படையெடுப்பு, ஆங்கிலேயர் கையில் இப்படிலாம் போயிருக்குங்க. உதாரணத்துக்கு நாதிர்ஷா படையெடுப்பப்ப புகழ்பெற்ற மயிலாசனம், கலைப்படைப்புகள் இதெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டது. அதே மாதிரி 1857க்கு அப்புறம் சிப்பாய் கலகத்துக்கு பிறகு ஆங்கிலேயர்களால் பளிங்கு கற்களாலான கட்டடங்கள்லாம் பெரும்பாலும் இடிக்கப்பட்டது. அவங்களுக்கான குடியிருப்புகளாகவும் மாற்றப்பட்டதுங்க. இந்தியாவின் முதல் சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 1947 அப்போ நமது முதல் பிரதமர் நேரு அவர்கள் இந்த செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி மக்களுக்கு உரையாற்ற. செங்கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலேயாவது தேவைப்படும். செங்கோட்டைக்கு வெளியே நிறைய தள்ளுவண்டி கடைலாம் இருக்குங்க.
காந்தி சமாதிக்கு வந்துட்டாங்க. Rajghat செங்கோட்டையிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் பக்கமாக வருதாட்டுக்குங்க. டுக் டுக்கில் ஆளுக்கு 20 ரூபா வாங்கினாங்க. அப்படியே ரெட் ஃபோர்ட்டை முடிச்சுட்டு இங்கே வந்துருங்க. கூட்டம் க்ரௌடு கம்மியாக தான் இருக்கும். Redfort முடிஞ்ச அளவுக்கு காலையில் பார்த்து முடிச்சுட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
Rajghat டில் காந்தி சமாதி பார்க்குறதுக்கு என்ட்ரி டிக்கெட் ஃப்ரீ தாங்க.
காந்தி சமாதி
ஓப்பனிங் டைம் பார்த்தோம்னா காலையில் 6:30லேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க.
நேராக கீழே.
மேலையா?
காந்தி சமாதியும் யமுனை நதிக்கரை ஓரத்தில் தாங்க இருக்குது. நம்ம சமாதியை உள்ளே பார்க்கறதுக்கு முன்னால் செப்பலை வெளியே கழட்டி விட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போனவொடனே ரகுபதி ராகவ ராஜாராம் அந்த பாடல் வந்து நம்மளுக்கு ஒலிச்சிக்கிட்டே இருக்குங்க, கேட்டுக்கிட்டே இருக்கும். அவ்வளோ அமைதியாக இருக்குங்க காந்தி சமாதி சுற்றி உள்ள இடங்கள். சுற்றியும் மரம், கார்டன் இதெல்லாம் இருக்குது. இந்த மரம்லாம் பார்த்தோன்னா அப்பப்போ வந்த உலகத் தலைவர்கள் அவங்க நட்ட வச்ச மரம் அங்கங்கே இருக்குங்க. ஜனவரி 31, 1948 அன்னைக்கு தான் இந்த இடத்துல காந்தியோட உடல் தகனம் செய்யப்பட்டதுங்க. இதுதான் காந்தி சமாதி. அணையா விளக்கு எப்பயுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. காந்தி சமாதியில் ஹிந்தியில் ஹே ராம் அப்படின்ற வார்த்தை எழுதியிருக்கு. காந்தி சமாதி பக்கத்துலேயே காந்தி நினைவு அருங்காட்சியகமும் இருக்குங்க. இங்கே காந்தியோட உடைமைகள், காந்தியோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம India Gate தாங்க போயிட்டுருக்கோம். Rajghat, அதாவது காந்தி சமாதியிலேருந்து இந்தியா கேட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் வரும். பஸ் ஃபெசிலிட்டிஸ், ஆட்டோஸ் இதெல்லாம் இருக்குது. அதேமாதிரி ட்ரெயினும் இருக்குங்க. நம்ம ஆட்டோ பிடிச்சி India Gate வந்துட்டோங்க. இப்போ இந்தியா கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம சப்வே கிராஸ் பண்ணி போவோம். அந்த சப்வேல சைட்லலாம் பார்த்தோம்னா India Gate எப்படி கட்டினாங்க அப்படின்ட்டு ஃபோட்டோஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம அப்படியே போகலாம்.
சப்வேயை கடந்து வந்தோம்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தெரியுறது India Gate தாங்க. இந்த India Gate எதுக்காக கட்டினாங்கன்னா 1914லேருந்து 1921 வரைக்கும் முதல் உலகப் போர் நடந்துச்சு. அந்த முதல் உலகப் போர் டைமில் பிரிட்டிஷ் இந்தியா சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 80,000 போர் வீரர்கள் கலந்துக்கிட்டாங்கங்க. அவங்க வந்து மெசபடோமியா, ஈரான், கிழக்கு ஆப்பிரிக்காவில் போய் சண்டை போட்டாங்க. அவங்க நினைவாக கிட்டத்தட்ட 13,300 போர் வீரர்கள் பெயர் பொறிச்சு இந்த India Gate ஐ கட்டியிருக்காங்கங்க. இந்த India Gate 1921 கட்ட ஆரம்பித்து 1931 ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. 1971 இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துச்சுங்க. இந்த போரின் விளைவாக பங்களாதேஷ்ன்ற ஒரு நாடு உருவாச்சு. இந்த போரில் கலந்துக்கிட்ட இந்திய வீரர்களின் நினைவாக அமர் ஜோதி ஜவான் அப்படின்ற ஒரு நினைவு சின்னம் இந்திரா காந்தியால் 1972 இந்த India Gate இல் தான் ஓப்பன் பண்ணப்பட்டுச்சுங்க. இந்த India Gate பகுதியில் தான் ராஜபாதையும் இருக்குங்க.
இது குடியரசுத் தலைவர் மாளிகை, பிரசிடென்ட் பேலஸ்.
இங்கே தான் குடியரசு தினம் அப்போ நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்.
பப்ளிக் அலோடா?
இதற்கு நேராக பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் மாளிகை, இந்திய பாராளுமன்றத்தின் பழைய கட்டடம், புது கட்டடம் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தாங்க இருக்கும். ஆட்டோக்காரங்க இதெல்லாம் நான் சுற்றி காமிக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா கட்டணமும் ஒரே இடத்துல தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் பேசிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.